இது மாவட்டம், இந்த மாவட்டமா இது?
ஆமா, ராம்நாடு மாவட்டம்ல இங்க.
ராம்நாடு மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் மாதிரி தான் வரும்.
நீங்கள் விரும்பினால் அதற்கான மருத்துவத்தை கூட நாங்கள் செய்கிறோம். எவ்வளவு செலவானாலும் அதை நாங்கள் திரட்டுகிறோம்.
ஹாய் உறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் இங்கே பார்க்க போகிற வீடியோ வந்து, நான் வந்து இன்றைக்கி கீழக்கரைக்கு போனேன். என்னுடைய குடும்ப நண்பர் வீட்டுக்கு போயிருந்தோம். போய்கிட்டு இருக்கும்பொழுது ராமநாதபுரம் எல்லையை தொடும் பொழுது செம்ம பிஸியாக இருந்துச்சு ஏரியா. என்னென்னு பார்த்தா சிஎம் முதல்வர் ஸ்டாலின் அவங்க வந்து பல்வேறு நலத்திட்டங்களை துவக்கி வைப்பதற்காக வந்திருந்திருக்காரு. ஆக்சுவலாக நாங்கள் அவரையெல்லாம் பார்க்க முடியல. அந்த ஒரு க்ரௌடட் ஏரியா பார்த்தோன்னே தெரிஞ்சிட்டோம் இன்றைக்கி ஏதோ விசேஷம்ண்டு. முதல்ல வந்துட்டு போனதுக்கப்புறம் தான் நாங்கள் போனோம். அதனால் வந்து அப்போ மக்கள் எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க, ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு போய்கிட்டு இருக்காங்க. அந்த ஏரியா ஜஸ்ட்டு அதை நான் கவர் பண்ணியிருக்கிறேன் ஆன் the வேயில். ராமநாதபுரத்தில் என்ன இது மாவட்டம், இந்த மாவட்டமா இது?
ஆமா, ராம்நாடு மாவட்டம்ல இங்க.
ராம்நாடு மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் மாதிரி தான் வரும். என்னன்னு பார்ப்போம். ஆர்ச்சிக்கு என்னன்னு பார்ப்போம். ஆர்ச்சி அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா.
இது தமிழ்நாடு முதலமைச்சர் வந்துக்கிறாப்ல. நல்லாட்சி நாயகரே வருக வருக வருக.
ஆ, அதனால உலக கெடுபிடி. சும்மா இருற கூமாப்பட்டி கூமாப்பட்டி.
நீங்கள் மதி குறைவானவர்கள் என்று சொல்கிறீர்கள்.
ஆ, பழங்காலத்து பள்ளி இதான், இதுதான் தூணு தூணாக்குது பாரு.
அது தொடர்ந்து நாங்கள் கீழக்கரைக்கு போயிட்டோம். கீழக்கரையில் அன்றைக்கி வெள்ளிக்கிழமை குத்பா ஜும்மா தொழுகை தான் தொழுதோம். Kilakkarai குத்பா பள்ளியெல்லாம் தொழுதோம். அது ஒரு பழங்காலத்து பள்ளிவாசல். அதனுடைய பள்ளிவாசல் கட்டிடக்கலைகள், அந்த தூண்களெல்லாம் பார்த்தா பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட பள்ளிங்கிறது தெரியுது. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இதாக அந்த பள்ளிவாசலை பற்றி வரலாறுகள் சொன்னாங்க. இருந்தாலும் நம்ம புரிஞ்சுக்கிட்டது இது ஒரு ஏதோ ஒரு ஒரு ராஜாவால் கட்டப்பட்ட பள்ளிங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம். அங்கே ரெண்டு மூணு பள்ளிவாசல் அந்த மாதிரியே இருக்குது. ஒரு ரெண்டு பள்ளிவாசலை நான் கவர் பண்ணியிருக்கிறேன், பாருங்கள். சார், உங்கள் பேர் என்ன சார்? மஹதி.
இங்கிருந்து ஜமாத்திலாம் அடுக்குவாப்புல.
இவர் தான் எங்களுக்கு வழிகாட்டி. இந்த ஊரில் எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போனவர். எத்தனை வருஷம் சொல்லுங்கள்?
இரநூத்தம்பது வருஷம் அது வருஷம் போடுறோம்.
இரநூத்தம்பது வருஷம். யார் கட்டின பள்ளியா சார் ஆக்சுவலாக?
இதை பாருங்க,
ஆ, ஓடக்கரை பள்ளி.
இது அப்படியே ஒரு வீடியோ எடுங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இஸ்மாயிலில் போய்
அப்துல் காதர் ரேக்காயர்.
ஆ இந்த போட்டுருக்குல்ல
ஆமாம் ஆமாம், ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு.
ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறு
ஆ, ஹிஜ்ரி ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறில் கட்டப்பட்டது.
எண்ணூற்றி பதினாறு. அப்போனா இப்போ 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 நானூறுரூவா இப்போ நடக்குது.
இது இது வந்து ஆமாம். ஆ நகரா.
பொருளாதார ஆசை காட்டுறாங்க, பதவி ஆசை காட்டுறாங்க, அதை தாண்டி அதிகார அதிகார ஆசையை காட்டுறாங்க. எல்லாத்துக்கும் மேலாக உங்களுக்கு ஜின்னு பிடிச்சிருந்தா உங்களுக்கு அந்த நோய் நிவாரணத்துக்காக கூட சிகிச்சைக்காக கூட செலவழிக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே செல்வத்தை தேடித்தான் நாடித்தான் நீங்கள் புதிய கொள்கையை எங்களிடத்தில் நீங்கள் கொண்டு வந்திருப்பீர்களேயானால்.
எடுக்கிறீங்களா?
ஆமாம், வேணாம், நீ இருக்கக்கூடாது.
நான் எடுக்கிறேன்.
Kilakkarai பள்ளிவாசல் அதெல்லாம் பார்த்து தொடர்ந்து நம்ம பீச்சுக்கு போயிருந்தோம். Kilakkarai பீச்சுக்கு லைட் ஹவுஸ் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதில் பீ பீச்சோட வியூ பார்த்தோம், கடற்கரையோட வியூவு. அதுக்கப்புறம் கடற்கரையில் வந்து கொஞ்சம் அப்படியே டைம் பாஸ் பண்ணிவிட்டு சருக்கு சருக்கு டே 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 அங்கே ஏறக்கூடாது. அட இறங்கு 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 விடு வா.
சருவடா சருவ தெரியல.
பயந்தான் ஒளி.
திரும்ப போ, திரும்ப போய் சரிட்டு ஓடு.
அவன் பாரு அழகா இறஞ்சி வந்தான்.
அது மாதிரி போடா, சருவுடா.
புடிச்சுக்கிட்டா போதும், ரெண்டு பேருமே விளையாடுவாங்க.
ம் ம் ஏ உட்காரு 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 உட்காரு. டேய் விட்றா விட்றா.
பாப்பா தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு, நல்லா தள்ளி உட்காந்துக்க, தள்ளி உட்காந்துக்க, தள்ளி உட்காந்துக்க.
ஆ ஃப்ரீஸா அவனுக்கு போய் ஏறி உட்காரு, போய் ஏறி உட்காரு உட்காரு ஏறி உட்காரு. உட்காரு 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 உட்காரு. பிடி பிடிச்சி பிடிச்சிக்கிறேன் உட்காரு.
இது இதுல மட்டும் கையை வச்சா போதும். இறங்கு இறங்கு, போதும்னா இறங்கு. பாப்பா போதுமா அவளுக்கு? சரி, இறங்கு.
நீ இறங்கியா?
அவங்க
தம்பிலாம் வரத்த வாங்க வாங்க. சரி, இது வந்து நம்ம இதை கட் பண்ணிடலாமா? இது தெரியாதோ?
அது வராது. இதான் வர அப்படியே. அதான் நான் எங்கே போனான்னு தெரியலையே.
எங்க வெளியே காணும், எங்கேயுமே தெரியலையே. எங்க நஜ்மாபுத்தியே காணோம்.
Kilakkarai பீச்சு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த Kilakkarai பழைய குத்பா பள்ளி, மேலும் ஓடக்கரை பள்ளியை பற்றிலாம் நீங்கள் ஓரளவு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பள்ளிவாசல்களை பற்றி தெரிந்தவர்கள் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லியிருக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு என்னென்ன அந்த வரலாறுகள் தெரியுமோ அதை நீங்கள் கமெண்ட்டில் இங்கே சொல்லலாம். வந்தாச்சு. உண்மையாக ரொம்ப ஒரு இனிமையான ஒரு ஒரு நாள் பயணமாக இருந்தது Kilakkarai பயணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe. Thank you.